Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் இந்த ஈஸ்வரி கன்னத்துல ஓங்கி ஒரு அற விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க இந்த ஈஸ்வரி, சாவித்திரி, சித்ரா, தாமரை பார்த்தா 4 பேரும் நல்லா பகுமானமா தேட்டருக்கு போயிட்டு ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு லேட் நைட்டா வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் பயங்கரமான ஒரு உக்கிரமான கோவத்துல உட்காந்துருக்காரு. இதுக பார்த்ததும் ராஜாங்கம், மதினி எல்லா விஷயமும் மோகனா சொல்லிட்டாக போல, அதான் உங்க அண்ணன் கோமா உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கவும், சரி வாங்க போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா 4 வீட்டுக்குள்ள வரவும், நில்லுங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி ராஜா கேக்குறாரு. அதே மாமா மோகனா சொல்லியிருப்பாங்களே, நாங்க சொல்லிட்டு தானே போனோம், ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு நைட் ஷோ படம் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னடி அண்ணன் கிட்ட ரொம்ப தெனாவட்டா பேசிக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டுல இல்லாத பழக்கத்தெல்லாம் இப்ப பழகிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சன்னாசி சொல்லவும், என்னங்க நம்ம வீட்டுல இல்லாத பழக்கம், இந்த வீட்டு சின்ன மருமக கல்யாணம் ஆகி வந்ததுக்கு பின்னாடி இந்த வீட்டு படி தாண்டி போய் போய் பரீட்சை எழுதிட்டு வந்திருக்கா, 600க்கு 600 மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கா, நம்ம வீட்டு பிள்ளையெல்லாம் படிக்க தெரியாமையா வச்சுக்கிட்டு இருக்கோம், 8வதோட 9வதோட ஏன் பள்ளிக்கூடத்துல இருந்து நிறுத்தணும், எல்லாம் மாமா சொன்ன ஒரு வார்த்தைக்காகத்தானே, அதெல்லாம் நம்பிதானே நம்ம பிள்ளைகளை நம்ம படிக்க வைக்காம இருந்தோம், ஏன் எனக்கெல்லாம் என் பிள்ளை படிக்க கூடாதுன்னு ஆசை இருக்காதா என்ன, இவருடைய சின்ன மருமகளுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கெல்லாம் ஒரு நியாயமா, அதான் எங்களுக்குன்னு ஆசை இருக்காதா என்ன, எங்களுக்குமே ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு, நைட் ஷோ போய் படம் பார்க்கணும், நைட்டு போய் ஒரு நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சு, அதான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி நல்லா பேசிக்கிட்டு இருக்கவும், இங்க சன்னாசி பார்த்தா ஈஸ்வரி கண்ணத்துல ஓங்கி ஒரு அற விடுறாரு. என்னடி வாய்க்கு வந்தவோட பேசிக்கிட்டே இருக்க, எங்க அண்ணனுக்கு என்ன மரியாதை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சன்னாசி கோப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜாங்கம், சன்னாசி போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லன்னே நீங்களும் பாத்தீங்க தானே, வாய்க்கு வந்தபடி கூட கூட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஈஸ்வரி எதை மனசுல வச்சுட்டு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஏன் மாமா உங்களுக்கே தெரியாதா, அது என்ன என் பிள்ளைக்கு மட்டும் ஒரு நியாயம், உங்க பிள்ளை சேது பொண்டாட்டிக்கு மட்டும் ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி இங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. என் பிள்ளை ஒரு தப்பு பண்ண அப்படின்ற ஒரு காரணத்துக்கு தானே அவனை அந்த அவுட் ஹவுஸ்ல வச்சிருக்கீங்க, இன்ன வரையும் மன்னிக்காம அவனை அந்த வீட்டுக்குள்ள சேர்க்காம இருக்கீங்க. இப்ப உங்க சின்ன மருமக மட்டும் என்ன பெரிய காரியம் பண்ணிருக்கா, வீட்டு படி தாண்டி போய் அதுவும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காம எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் படிக்க வைக்காம நாங்க உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இருந்துகிட்டு இருக்கோம், ஆனா அவ உங்க வார்த்தையை மதிக்காம போய் 12ஆம் கிளாஸ் பரீட்சை எழுதியிருக்கா, அப்ப அவளுக்கு எந்த தண்டனையும் கிடையாது, என் பிள்ளைய மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கல, அப்புறம் உங்களுடைய வார்த்தையை எதுக்கு நாங்க மதிச்சுக்கிட்டு இருக்கணும், எங்களுக்கும் ஆசைபாசம்லாம் இருக்கதானே செய்யும், அதான் எங்களுடைய ஆசையெல்லாம் என்னவோ அதெல்லாம் நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி பேசவும், உன் முடிவு என்னதான் ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி இங்க ராஜா கேட்டுக்கிட்டு இருக்காரு. என் முடிவுனா என் பிள்ளை போச மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரணும், அப்படி இல்லையா அந்த இருக்காளே கொட்டையில அந்த தமிழ்ச்செல்வி அவளை அவங்க ஆத்தாப்பா வீட்டுக்கு அனுப்பணும், ரெண்டுல நீங்க எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு.
அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் வேற வழியே இல்லாம, சரி ஈஸ்வரி, போஸை இந்த வீட்டுக்குள்ள நான் சேர்த்துக்கிறேன், ஆனா மறுபடியும் போஸ் இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது பண்ணி அது என் காதுக்கு வந்துச்சுன்னா போஸு இந்த வீட்லயும் இல்ல அவுட் ஹவுஸ்லயும் இல்ல, நடு ரோட்ல தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையா சொல்லி ராஜாங்கம் பார்த்தா உள்ள போயிடுறாரு. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி முகத்துல சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. எப்படியோ நினைச்ச காரியத்தை நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமா போஸு கிட்ட போய், டே போஸு, ஓ துணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கூப்பிடவும், என்னம்மா என்ன அப்படின்னு சொல்லி இங்க போஸு சாதாரணமா கேட்கவும், அடே உன்னைய அந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறதுக்காகத்தான் இம்புட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தேன். அவ பரிச்சை எழுதுனது எதுக்கோ இல்லையோ, ஆனா இந்த விஷயத்துக்கு பயன்பட்டுச்சு. இந்த காரணத்தை வச்சுதான் இப்ப ராஜாங்கத்துக்கிட்ட பேசினேன், உன்னைய வீட்டுக்குள்ள வரலான்னு சொல்லிட்டாரு, போ உன் பேக்கெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி இங்க ஈஸ்வரி பார்த்தா போஸை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருது.